வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா பாதிரியாருங்க, ஜேம்ஸ் ஜேக்கப் பாதிரியார்னு பேர். ஐயா வந்து கிருஷ்ணன் சொல்லிட்டு ஈரோட்டில் பழச்சாறு கடை வச்சுருக்காரு. இப்போ இவங்க இதை பற்றி இந்த நீர் உணவு முறை என்னன்னு அப்படிங்கிறது கிடந்த ஒரு 4-5 வருஷம் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக கவனிச்சிட்டு இருக்காரு. இவர் வந்து போன வருஷம் கவனிச்சிருப்பாங்க, ஐயா சொல்லித்தான் வந்தாங்க. அதனால எதிர்காலத்தில் இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகிற பயிற்சி வந்து எப்படி செய்யறது, ரொம்ப சிம்பிளாக செலவில்லாமல் எப்படி ஆரோக்கியமாகங்கிறது. ஒரு நோயை வந்து நம்ம நாட்டில் குணமாக்கணும்னா 10 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம் செலவாகுது. வெறும் 200 ரூபா 100 ரூபா செலவில் வந்து ஒரு நோயை குணமாக்குறது எப்படிங்கிறத நம்மளும் ஒரு சாதாரண ஏழைகள், நம்ம யாரும் பணக்காரர் கிடையாது. அந்த ஏழைகளுக்கான வைத்தியம் வந்து இதுதான். இதை வந்து இந்த புத்தகம், அந்த ஒரு புத்தகம் எடுங்க, அந்த புத்தகம் எடுங்க, ஒரு ஒன்று எடுங்க. இந்த ஏழைகளுக்கான புத்தகம் இதுதான். இது வந்து அருமையான அறிவியல் கண்டுபிடிப்பு. இதை எல்லாரும் வாங்கி வச்சு இவர் ஐயா படிச்சுட்டு இருக்காரு, இவரும் படிச்சுட்டு இருக்காங்க. படித்தாலும் அது வந்து எதிர்காலத்தில் பிரச்சனை வருகின்ற பொழுது 10 ரூபா செலவு இல்லாமையே நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது, செலவே இல்லாமல் எப்படிங்க, செலவே இல்லாமல் எப்படி, செலவே இல்லாமல் இயற்கை எல்லா சக்தியும் தருது. அப்போ நோயை தீர்க்கிற சக்தியும் இயற்கையில் இருக்குதான்னு அர்த்தம். காற்று தருது, நீர் தருது, நெருப்பு தருது, எல்லாம் தருது, ஆரோக்கியத்தை மட்டும் தராதான்னு கேட்குறேன். அப்போ இயற்கை சட்டத்தை புரிந்து கொண்டால் நாம் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ எல்லாம் இயற்கை இப்படி தான் நடக்குது. நாம என்ன பண்ணுறோம், பல்வேறு பழக்கத்துக்கு அடிமானம் காட்டி பழக்கத்தில் நம்ம கூட தெரியல, பழக்கத்தை விடுகின்ற பொழுது ஆரோக்கியம் தானாக வந்துடுது. அதனால் புரிஞ்சிருக்கிறாங்க, செய்வாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். நன்றி.
வந்துருச்சுங்க.
வந்துருச்சுங்க. இதை பாருங்க.